இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குணசுந்தரி சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா சொல்றீங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர், உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. Thanks thanks thanks, நன்றி நன்றி நன்றி. How are you கேட்குறீங்க. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் பாப்பாங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஹம்சா செல்லம், ஹம்சா இரிங்காவூர் அக்கா புத்தாண்டு வாழ்த்துக்கள் கேரளா சொல்றீங்க. புத்தாண்டு கேரளா, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்காங்க அக்கா அப்படி சொல்றாங்க. ஓகே ஓகேம்மா. ஆஷிக் ஆஷிக் தம்பி ஹாய். ஆஷிக் பாய் வாங்க. ஆஷிக் பாய் நல்லா இருக்கீங்களா தம்பி? ஆஷிக் பாய் அவங்க பேரு. ஓகே ஓகேப்பா. இன்னைக்கு என்ன இன்னைக்கு சமையல் என்ன ஸ்பெஷல்? காலையில் அவருக்கு வந்து சாப்பாடு. இன்னைக்கு சண்டேல ஆஃபீஸ் லீவ் இல்லை, அவருக்கு லீவ் கிடையாது. அதனால் ஆஃபீஸில் கேன்டீன் லீவ் இல்லை. அதனால இன்னைக்கு இட்லி செஞ்சு முட்டை குருமா சாப்பாடு கட்டி கொடுத்துருக்கேன். மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் கனவா கனவா கடமா சொல்லுவாங்கல்ல, அந்த கனவா மீன் சொல்லுவாங்க, அது கடமா அது பேர். அது வந்து இன்னைக்கு வாங்கி ஃப்ரை பண்ணணும். தம்பி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கான். சரி அதை இன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ்ச்செல்வன் சொல்கிறாங்க. வாங்க வாங்க தமிழ்ச்செல்வன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஆஷிக் தம்பி சொல்கிறாங்க. சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிடுவேன். மேரா நாம் ஆஷிக் பாய். அப்படிங்களா? உங்கள் பேர் வந்து ஆஷிக் பாய்ங்களா? Okay okay. Ramzan நல்லபடியாக சந்தோஷமாக கொண்டாடினீங்களா? பிலேட்டட் ரம்ஜான் வாழ்த்துக்கள். ஹாப்பி விஷு சொல்கிறாங்க ஆஷிக் தம்பி. ஹாப்பி விஷு ப்ரோ. வினோத் தம்பி அக்கா ஹாய் சொல்கிறாங்க. ஹாய்ப்பா, ஃபர்ஸ்ட் லைக் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி.
பதிமூணு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிய காலை வணக்கம், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஆஷிக் தம்பி சொல்றாங்க, தமிழ் நகி அக்கா. அப்படிங்களா? ஓகே ஓகேப்பா, பரவாயில்ல. தமிழ் தெரியாம இருந்தா நம்ம லைவுக்கு வந்து பேசியிருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம். வேணு பிக் வேணு பிக் ஹாய் சொல்றீங்க. வாங்க வேணு தம்பி, நல்லா இருக்கீங்களா? I am Hindi Vala. Okay ஓகேப்பா, நீங்க பாய் சொல்லும் போதே தெரிஞ்சுக்கிட்டேன். அம்சா செல்லம், அம்சா இருங்க ஒரு அக்கா நலமா கேக்குறீங்க. நான் நல்லா இருக்கேன் செல்லம், நீங்க நல்லா இருக்கீங்களா? ரம்ஜான் அப்ப நான் உங்களுக்கு வாழ்த்து சொன்னேன், ஆனா நீங்க லைவுக்கு வரல, நீங்க பிஸியா இருந்தீங்க போல. பரவாயில்ல. சரி, உங்களுக்கு எப்படியாவது நீங்க லைவ் பார்ப்பீங்க அன்னைக்கு, அதனால சரி நீங்க உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொன்னேன். வேணு தம்பி your name அப்படின்னு கேக்குறீங்க. நம்மளோட நேம் வந்து ரமா, ரமான்ற பேர்ல தான் ரமா விளாக்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆஷிக் தம்பி சொல்றாங்க, அக்கா கானா ஹோகா யாமாம். என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க புரியலையே. அக்கா கானா ஹோகா அப்படின்றீங்க, என்ன சொல்றீங்கன்னு புரியல. போய் சாப்பிடுங்கன்னு சொல்றீங்களா என்னன்னு தெரியல. My name is என்ன சொல்றீங்க? உங்க பேர் வந்து ஞாமாரா? ஹம்சா செல்லம், நான் நலமா இருக்கேன் கேரளா சொல்றீங்க. ஓகே ஓகேப்பா. ஜோதிகா சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. அப்படியா? இன்னும் சாப்பிடலப்பா, இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். இட்லி முட்டை குருமா செஞ்சிருக்கேன். மத்தியானத்துக்கு தான் மீன் குழம்பு, கடமா மீன் வாங்கி ஃப்ரை பண்ணணும். ஹரிணி ம ஹரிணி மாரி ஹாய் அக்கா, குட் மார்னிங் அக்கா, ஹாப்பி தமிழ் இயர் அக்கா. ஓகே ஓகேம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹரிணி மாரி. பதினேழு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எந்த ஊரு அக்கா கேக்குறீங்க? ஹரிணி மாரி. நாங்க திருவள்ளூர் சிஸ்டர் நாங்க. ஆஷிக் தம்பி சொல்றாங்க, அக்கா உங்களுக்கு சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல தம்பி, இனிமே தான் சாப்பிடணும். இட்லி முட்டை குருமா இருக்கு, போய் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிடுவேன். ஜோதிகா சிஸ்டர் கேக்குறாங்க, அக்கா இன்னைக்கு வருட பிறப்பு நான்வெஜ் சாப்பிடுவீங்களா? ஆ, நாங்க சாப்பிடுவோம். தெலுங்கு வருஷ பிறப்புக்கும் நான்வெஜ் சாப்பிடுவோம், தமிழ் வருஷ பிறப்புக்கும் நான்வெஜ் சாப்பிடுவோம், நியூ இயர்க்கும் நான்வெஜ் சாப்பிடுவோம். அது வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரிலாம் இல்லாம இருந்தா கண்டிப்பா நாங்க சாப்பிடுவோம். இன்னைக்கு சாப்பிடுவோம். இப்போ இப்போ வந்து இட்லி முட்டை குருமா இருக்கு. மத்தியானம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கனவா கடமா மீன் சொல்லுவாங்களா, கனவா மீன் சொல்லுவாங்க. அது எங்க இதுல வந்து கடமா சொல்லுவோம். அது வாங்கி ஃப்ரை பண்ணணும் இனிமே தான். தமிழன் ஹாய் வணக்கம் சொல்றாங்க. தமிழன் ப்ரோ வணக்கம் வணக்கம் ப்ரோ. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்றீங்க. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று எனது பிறந்த நாள். அப்படிங்களா? நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாரும் தமிழன் தம்பிக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு வாழ்த்துங்க. இனிய த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தமிழன் தம்பி. அம்சா இருங்க ஊர் அக்கா, லைக் போட்டாச்சு கேரளா. அப்படிங்களா செல்லம், ரொம்ப நன்றி நன்றி செல்லம். ஆஷிக் தம்பி அக்கா தம்பி கூப்பிடாதீங்க ஆஷிக் பாய்ன்னு ஹிந்தி வாலா ஹே. ஆஷிக் பாய், ஆஷிக் பாய். அதுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. தமிழன் தம்பி நன்றி சகோதரி சொல்றீங்க. ஓகே ஓகே ப்ரோ. உங்களுக்காக ஒரு சின்ன பாட்டு தெரிஞ்ச ஒரு ரெண்டு லைன் பாடுறேன். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, நூறாண்டு மன்னர் புகழ் ஜெயமே. அவ்வளவுதான் தெரியும், அதுக்கப்புறம் தெரியல. அனைத்து வளங்களும் செல்வங்களும் சந்தோஷமும் பெற்று சந்தோஷமா நீங்க இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துறோம். நம்ம லைவ்ல இருக்கிற எல்லா சார்பாகவும் நான் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றேன். ஆஷிக் தம்பி your job சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் கேட்ரிங் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால கேட்ரிங் வெயிட்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொன்னா கேட்ரிங் விட்டுட்டேன். சின்ன வயசுலேருந்து டைலரிங் பண்ணுவேன். அதனால டைலரிங்லாம் நானே பண்ணிப்பேன். என்னோட ப்ளவுஸ் சுடிதார்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் தச்சு கொடுத்துட்டு இருந்தேன். இந்த ப்ராப்ளம் வந்ததுனால எதுவுமே ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க உடம்பு. அதனால என்னோட என்னோட ப்ளவுஸ், சாரீஸ், சுடிதார்ஸ் எல்லாம் நானே ஸ்டிச் பண்ணிப்பேன். அவர் வந்து அம்பத்தூர் ஐடி ஆஃபீஸில் செக்யூரிட்டியாக வேலை பண்ணிட்டு இருக்காரு எங்கள் வீட்டுக்காரு. நான் லைக் போட்டாச்சு மாம் சாப் அப்படி சொன்னீங்க. ஓகே ஓகே, நன்றி ஆஷிக் பாய், நன்றி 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 சகோதரி. தமிழன் ப்ரோ சொல்றாங்க. Okay okay bro. Tamil new year தினம் உங்களுக்கு பிறந்த நாள், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பதினஞ்சு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அருண்குமார், ஸ்ரீகாந்த் ஹாய் ஸ்ரீகாந்த், நல்லா இருக்கியா? ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படி சொல்றீங்க. என்னோட சித்தி பையன் தான், கடைசி சித்தி பையன் ஸ்ரீகாந்த், அருண்குமார் சொல்லிட்டு அவரோட பேரு, ஜாதக பேரு, நாங்க கூப்பிடுறது ஸ்ரீகாந்த். அதனால ஹாப்பி நியூ இயர் ஸ்ரீகாந்த்.
Ashiq பாய் சொல்றாரு, மாம் ஆஷிக் பனாயா சாங் ப்ளீஸ் ப்ளீஸ். என்ன பாட்டு சொல்றீங்க? பனானாயா அப்படின்னா என்னன்னே தெரியாதே. பனானாயா அப்படின்னு ஒரு சாங் இருக்கானே தெரியலையே. பனானாயானா அந்த இந்த பாட்டா? அந்த பிரபுதேவா அவங்க டான்ஸ் ஆடுற பாட்டா? ஐயோ எனக்கு தெரியாதுப்பா. நாங்க சும்மா ஏதோ ரீல்ஸ்ல அந்த தெரிஞ்ச அந்த டான்ஸ் பாட்டு, அது பின்னாடி நாங்க அந்த பாட்டு போயிட்டு இருக்கோம், பின்னாடி நாங்களா டான்ஸ் ஆடுறது தான். அருண்குமார், மம்மி எப்படி இருக்காங்க அக்கா? இப்ப பரவாயில்லப்பா, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பரவாயில்ல. ஹீட்டானதா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன் எல்லாமே. இப்ப பரவாயில்ல. அவங்க பேசினா மூச்சு வாங்குது. அதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் கண் ஆப்ரேஷன் பண்ணணும் பெரியம்மாக்கு. மணி தம்பி அக்கா வணக்கம் சொல்றாங்க. வாங்க வாங்க மணி ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒன்பது பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னும் சாப்பிடல தம்பி, இனிமே தான் சாப்பிடணும். இட்லி முட்டை குருமா இனிமே தான் சாப்பிடணும். உங்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அக்கா சொல்றீங்க. ரொம்ப நன்றி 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 தம்பி. ஆஷிக் பாய் சொல்றாங்க, சேச்சி இது ஹிந்தி சாங் அனு ஆஷிக் பனாயா இங்கக்கு அப்படிங்களா? ஹிந்தி சாங்கா? எனக்கு சரியா தெரியாதுப்பா ஹிந்தி சாங்கெல்லாம். நாங்கள் சும்மா ரீல்ஸில் அந்த பாட்டு போயிட்டுருக்கோம், அதுக்கு பின்னாடி டான்ஸ் ஆடுறதோட சரி. தமிழ் பாட்டு தெலுங்கு பாட்டு ஏதோ ஒன்று ரெண்டு தெரியும், அவ்வளோ. தமிழ் பாட்டு நல்லா தெரியும், தெலுங்கு ஏதோ ஒன்று ரெண்டு தெரியும். மற்றபடி இங்கிலீஷ் ஹிந்தி கன்னடாலாம் ரீல்ஸ் பண்ணுறதோட சரி, அவ்வளோதான். மணி தம்பி லைக் போட்டேன் அக்கா சொல்றீங்க, ரொம்ப நன்றி நன்றி தம்பி. ஸ்ரீகாந்த் அருண்குமார் சொல்றாங்க, சாரியில அழகா இருக்க மினி அனுராதா ஸ்ரீராம் போல இருக்கே அக்கா. அப்படியா? ரொம்ப நன்றி நன்றி ஸ்ரீகாந்த். நீ டிஃபன் சாப்பிட்டியா? காஃபி எல்லாம் குடிச்சிட்டியா? என்ன டிஃபன் சாப்பிட்ட? அனுரா அனுராதா ஆறு பேர் அப்படின்னு சொல்றதுக்கு அனுராதா சரி. ஆஷிக் தம்பி சொல்றாங்க, ஐயம் கேரளா அக்கா. அப்படிங்களா? நீங்க கேரளால இருக்கீங்களா? நமக்கு கேரளால நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. மதுரை, ஸ்ரீலங்கா, கேரளா, மலேசியா, சிங்கப்பூர், பிரேசில், அப்புறம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, துபாய், மஸ்கட், இந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதுல நீங்களும் கேரளால இருந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அஞ்சு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஷிக் தம்பி மலப்புரம் ஜில்லா அப்படிங்களா? மணக்காடா, மண்காடா, மலப்புரம் ஜில்லா மண்காடாவா உங்க ஊரு? Okay okay. நமக்கு கேரளால நிறைய இடத்துல இருந்து சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. கோழிக்கோடு, அப்புறம் வந்து திருவனந்தபுரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சூர், அப்புறம் வந்து நிறைய ஊர்ல இருந்து இருக்காங்க. எனக்கு டக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. அக்கா உங்களுக்கு எப்பவுமே என்ன என் பேரு மட்டும் கூப்பிட்டா போதும் அக்கா. ஓகே ஓகே ஆஷிக் பாய் ஓகேங்களா? ஓகே ஓகேப்பா. எடு எடு என்ன பேரு? நிவி, நிவின்னு கூப்பிடுறேன். அதுக்கு முன்னாடி இருக்கிற பேர் எனக்கு சரியா தெரியல. எனக்கு செவன்த் மந்த் கேர்ள் பேபி. எனக்கு நேம் சிவானி. உங்களை உங்களால் முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க அக்கா. And happy Tamil new year. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், உங்கள் பாப்பாக்கும் சேர்த்து. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர். எடுக்ஸ் எக்ஸ்பர்டா நிவி சிவானி பாப்பாக்கு எங்களுடைய தமிழ் நியூ இயர் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் சேர்த்து. பண்ணுவீங்களா அக்கான்னு கேட்குறீங்களா? நான் இன்னும் பண்ற நிலைமைக்கு வரல. கண்டிப்பா வந்தா நான் லைவ்ல உங்க பேரை நான் சொல்லி கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் ட்ரை பண்றேன். உங்க ஃபோன் நம்பர் வாங்கி உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்க, கண்டிப்பா நம்ம ட்ரை பண்ணலாம். ஆஷிக் பாய் சொல்றாங்க. பாய் வேண்டாம், ஆஷிக் ஆஷிக் மட்டும் போதும். Okay okay Ashiq. Nivi தம் நிவி சிஸ்டர் சொல்றாங்க thank you அக்கா சொல்றாங்க. ஓகே ஓகேம்மா. நாலு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Bhaskaran garden, good morning to all sister and brothers to all குட்டீஸ் and பாப்பாஸ், good morning to all சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கார் லைவ்ல வந்திருக்காரு, வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அந்த ட்ராவலில் நம்ம லைவுக்கு வந்திருக்காரு. குட் மார்னிங்க. நீங்கள் ஆஃபீஸ் போய் சேர்ந்ததும் டிஃபன் சாப்பிட்டு மாத்திரை போட்டு எனக்கு கால் பண்ணுங்க. ஆஷிக் சொல்கிறாரு, அக்கா உங்களுக்கு beautiful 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 beautiful. Okay okay, நன்றி நன்றிப்பா. ஆஷிக் சொல்கிற your job அக்கா. நான் இப்போ எதுவும் ஜாப் பண்ணலப்பா, நான் வீட்டில் தான் இருக்கேன். உடம்பு சரியில்லை, அதனால நான் வந்து வீட்டில் தான் இருக்கேன். நான் எனக்கு முடிஞ்சதை நான் தைச்சிப்பேன், நான் டெய்லரிங் பண்ணிப்பேன். மூணு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாருமே சேட் பண்ணல. நான் லைவை முடிச்சுக்கிறேன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆஷிக் கேட்குறாரு, your hobby சொல்கிறாங்க. பாட்டு பாடுறதா என்னோட ஹாபி. ஆஷிக் சொல்கிற, அக்கா திருவள்ளூர் எங்கே? சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற ரூட்ல நடுவில் இருக்கு Tiruvallur. Bhaskaran garden bye bye to all சொல்றீங்க. ஓகேங்க, நானும் லைவை முடிச்சுக்கிறேன். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் லைவை முடிச்சுக்கிறேன். பாய். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.